Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் அதிகமாக ஊற்ற வேணாம், கம்மியாக ஊற்றினாலே குழம்பு நல்லா தான் இருக்கும். கூடவே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட 3 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இதையும் கட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கணும். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லாவே வதக்குங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கணும். அப்போ அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் தக்காளி நல்லா வேகும். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லாவே வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்குற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து வதக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா அடி பிடிச்சிடும். அப்பப்போ வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கூடவே வந்து ஒரு பொல்லங்காய் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்திக்கோங்க. இது வந்து இன்றைக்கி தான் செடியில் பறித்த ஃப்ரெஷ்ஷான காய், அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதே கடையில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இந்த காய் வந்து வேக வேக தண்ணி நல்லாவே வரும். அதனால் இந்த காய்க்கு தண்ணி ஊற்றாதீங்க. கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், காயில் தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் வேக வேக நல்லாவே வந்து தண்ணி வருது காயில். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது கூடவே சிக்கன் தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போது வேக வச்ச கடலப்பருப்பு இதையும் வந்து நான் காயில் எடுத்து சேர்த்திக்கிறேன். அந்த தண்ணியும் கூடவே சேர்த்திக்கலாம். இது ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, அந்த தண்ணி வந்து ரொம்பவுமே நல்லது. ஸோ இதையும் சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. நான் முதல்லையே கடலப்பருப்பு வந்து 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஓரளவுக்கு தான் வேகும். இப்போ காயில் போடும்போது நல்லாவே வெந்துடும். கடலப்பருப்பு நீங்கள் வந்து வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா காய் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இது கூட அரை முடி தேங்காய் இதை வந்து நான் நல்லா அரைச்சி சேர்த்திக்க போகிறேன். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சிட்டு நான் குழம்புல சேர்த்திக்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் ஊற்றிட்டிங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வைங்க குழம்ப. இப்படி குழம்பு கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்து சாப்பாட்டுக்கு இல்லை தோசைக்கு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொல்லங்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி கூட்டு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gojith கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.